Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் சொல்லுகிற பாருங்க, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க. நமக்கு முன்னே போய் எந்த இதெல்லாம் நமக்கு நேர்மாறாக இருக்கிறதோ அதை என்ன செய்யறாரா, கோணல் ஆனவைகள் எல்லாம் அவர் செவ்வையா ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உனக்கு முன்னே போய், நமக்கு முன்னே போய் என்ன செய்கிறவரா இருக்காரா, நம்ம எந்த காரியமாய் நாம போகிறோமோ அப்ப ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே நீங்க என்னோட வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க போய் அவர் என்ன செய்கிறாரா, கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்ல, 3வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அல்லேலூயா. அப்ப உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாக்களை முறியடித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலையும் உனக்கு கொடுப்பேன். என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறிந்திருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். அல்லேலூயா. இப்ப இந்த 2 வசனத்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அப்ப அடுத்து சொல்ற 4வது சொல்ற வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை அதிலிருந்து விலக முடியாதபடி இருக்கிறதா, அவரை தேவன் அதை உடைக்கிறவராய் இருக்கிறார். உடைத்து இரும்பு தாப்பாக்களை முறித்து, அல்லேலூயா, முறிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் தேவன் நமக்கு கொடுத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப எல்லா சூழ்நிலைகளும் கர்த்தர் தடைகளை உடைத்து நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆசீர்வாதத்தை தருகிற தேவனை பிடித்து கொள்ளுவோம். அல்லேலூயா. அவரை பிடித்து கொள்ளும் பொழுது கோணலானவைகளெல்லாம் அவர் செம்மையாக்குற தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாக்களை முறியடித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலையே நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அதன்படி உங்களை நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.